திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் புகழ்பெற்ற புனித மகிமை மாதா திருத்தலத்தில் பழவேற்காடு மீனவ சமுதாய சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெற்றது. பழவேற்காடு பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்ட அனைத்து மத சமுதாய மக்களுக்கும் பழவேற்காடு பகுதி மக்களுக்காக செயல்படும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது. பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமையில் பொன்னேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலவாரி உதவி இயக்குநர் அஜய் ஆனந்த் முன்னிலையில் ஆலய வளாகத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. புனித மகிமை மாதா திருத்தல அதிபர் மற்றும் பங்கு தந்தை KJ Varghese Rosario நிகழ்ச்சி வாழ்த்துரையோடு தொடங்கப்பட்டது. 11 அன்பியங்களின் கலை நிகழ்வுகள், குளோரி கோல்ஸ், பீடப்பூக்கள் ஒருங்கிணைப்பில் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளும் பெரியவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் காண்போரை கவரும் விதத்தில் நடைபெற்றது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் இணைந்து இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்கள் ஒற்றுமையை நிலைநிறுத்தினர். பழவேற்காடு பகுதி மீனவ கிராம நிர்வாகிகளுக்கு விழாக்குழு சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளிராஜ், மெதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க செயலர் சசிகுமார் ஆகியோர் பங்கேற்று மத ஒற்றுமையை போற்றும் வண்ணம் இந்நிகழ்ச்சி நடப்பதை வெகுவாக பாராட்டினர். சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தனக்கு தெரிந்த வகையில் இந்தியாவிலேயே மத ஒற்றுமைக்கு சான்றாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளதாக பெருமிதம் கொண்டார். பழவேற்காடு பகுதி மீனவ கிராம நிர்வாகிகள், வியாபார சங்கத்தினர், நாட்டுப்படகு மீனவ சங்கம், இஸ்லாமிய நண்பர்கள், வனத்துறை அலுவலர்கள், திருப்பாலைவனம் காவல்துறையினர் உள்ளிட்ட அனைத்து சமுதாய நிர்வாகிகளும் பெரியோர்களும் இதில் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.